அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இந்த புதுசாக தியானம் பண்ணுறவங்க ஒன்று சொல்லுவாங்க, என்னால் மனதை ஒருமுகப்படுத்த முடியலை, கண்ணு மூடினாலே வெவ்வேறு சிந்தனைகளும் எண்ணங்களும் வருது, அது தவறா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. நம்ம மனசுக்குள்ள நிறைய எண்ண பதிவுகளை நாம் உருவாக்கி வச்சுருக்கோம். அப்போ நம்ம கண்ணை மூடும்போது அந்த எண்ணங்களாகப்பட்டது வெளியாகும். ஆனால் நாம் நம்மளுடைய முயற்சியில தான் மீண்டும் நம்ம கவனத்தை ஒருமுகப்படுத்தி புருவ மத்தியில் கொண்டு வந்து நிறுத்தணும். இப்படியே அது வெளியாக வெளியாகும். நாமளும் திருப்ப திருப்ப கொண்டாந்து கவனத்தை ஒருமுகப்படுத்த படுத்தத்தான் அது மனம் ஒருமுகமாகும், தியானம் கிடைக்கும். அதனால மனம் வெளியாகிறது தவறு கிடையாது. மீண்டும் முயற்சி செஞ்சு ஒருமுகப்படுத்தணும், தியானம் கிடைக்கும். ஆத்ம வணக்கம்.